சந்தர், நேத்து உன் தங்க கமலாவை பார்த்தேன்.
ம், கமலாவ
பார்த்தேன்,
பாத்தியா? உன் கண்ணாலையா?
கண்ணாலதான் பார்த்தேன்.
ஏன்டா பார்த்த?
இது என்ன கேள்வி சந்தர்?
ம், அப்புறம்
ஏழ்மையிலையும் அவளுடைய மன உறுதியை கவனிச்சேன்.
ம், நீ ஏன்டா அதை கவனிச்ச?
என்னப்பா இப்படி கேட்கிற?
அப்புறம் என்னடா நடந்தது சொல்லு.
உங்க சின்னம்மா கூட அங்க இருந்தாங்க.
ஓ, சின்னம்மா தலைமையில தான் இதெல்லாம் நடந்ததா?
சொல்றதை கேளுப்பா.
ம் ம்,
எப்படி சொல்றது?
வாயால சொல்லு.
சரி, இந்த உலகமே அழிஞ்சு போனாலும் உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்குவேன்னு சத்தியம் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டேன்.
ம், என்னையா?
ஒன்னும் இல்லப்பா, உன் தங்க கமலாவ.
ஆ, என் தங்க
கமலாவ.
கமலாவையா? நீயா? டேய், வாடா வாடாங்க. கொண்டடா கைய, கொண்டா. கங்க்ராச்சுலேஷன் கண்ணா, உன் வாழ்க்கை பிரச்சனையில நான் எதிர்பார்த்த முடிவு வந்துடுச்சு. பொழைச்சு.
ம், நான் மாத்திரம் அந்த முடிவு பண்ணிட்டா போதுமா?
இல்ல அந்த நான்முகனே வந்து முடிச்சு போடுவாருன்னு பாக்குறியா?
அந்த நான்முக பிரம்மாவை கூட பதில் சொல்லிடலாம். எங்க அப்பாவுக்கு தான் எப்படி பதில் சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
பதில் வெரி சிம்பிள். காதல் ஒருவர் கருத்தொருமித்து ஆதரவு பட்டதே இன்பம். இந்த அத்தாரிட்டியை வச்சுக்கிட்டு நேரா உங்க அப்பா கிட்ட போ. போய், father, this is my personal matter.
தமிழ்லயே பேச.
ஓ, உனக்கு இங்கிலீஷ் தெரியாதோ? இது என் சொந்த விஷயம், இதுல தலையிடுறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது அப்படின்னு கிளியரா அடிச்சுடு. அதுக்கப்புறம் உங்க அப்பா ஏதாவது சொன்னாருன்னா அப்புறம் வந்து பாடுறா இந்த சந்திரன்.
அடா அடா அடா, நீ கடவுளே தான்டா.
மங்களம் உண்டாகட்டும்.
அடா போடா போடா போடா.
வேண்டா,
எங்க அப்பா பார்ட்டி கிட்ட இருந்து எத்தனை ஆயிரம் வரதட்சணை வாங்கலாம், எத்தனை நடன கச்சேரி நாயன கச்சேரி வைக்கலாம்ட்டு பெரிய பிளான் எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. இதுக்கு ஒப்புக்கொள்வாரா?
இது மாதிரி பயந்தாங்குழி பசங்களுக்கு எதுக்கு கல்யாணம்னு கேட்க.